ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரே சீரியலை சேர்ந்த ரெண்டு ஜோடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக எந்த சீரியல் அப்படின்னு சொல்லிடுறேன். கனா காணும் காலங்கள் சீசன் ஒன் சீசன் டூ ரெண்டுமே வந்து செமையாக போச்சு. ஹாட் ஸ்டாரில் ஒரு நல்ல ஒரு வரவேற்பை பெற்றுச்சு. இப்போ சீசன் த்ரீயுமே வந்து இன் ப்ராக்ரஸில் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் மந்த் நம்ம ப்ரோமோ வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இப்போ இந்த சீரியலில் ஆக்ட் பண்ண one of the popular actors தான் வந்து ஹேர்மேன் நரேஷ் அப்படின்றவர் மதன் அப்படின்ற கேரக்டரில் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. ஃபியூ மந்த்ஸ் பேக் பார்த்தீங்கன்னா மாதவி அப்படின்றவங்க கூட உங்களுக்கு வந்து லவ் மேரேஜ் முடிஞ்சிச்சு. இப்போ மறுபடியும் அவங்க வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க, we are twenty six and happily pregnant சொல்லிட்டு அவங்க ப்ரெக்னன்சி ஜேர்னியை ஒரு குட்டி வீடியோவாக ஷேர் பண்ணி அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் அப்படின்றத ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம சார்பாக விஷஸ் தெரிவிச்சுக்கலாம். அண்ட் அதே சீரியலை சேர்ந்த ஆக்ட்ரஸ் தீபு ஹரிதாவாக ஆக்ட் பண்ணியிருப்பாங்க கனா காணும் காலங்களில். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மனோஜ் அப்படின்றவங்க கூட மேரேஜ் முடிஞ்சிருக்கு, லவ் மேரேஜ். ரெண்டு பேருமே வந்து ஆக்டர்ஸ் அப்படின்றத தாண்டி ரொம்பவே சூப்பரான டான்சர்ஸ் தான். அதுலேயுமே வந்து நம்ம மனோஜ் இருக்கார் இல்லையா, அவர் வந்து விஜய் டிவியில் ஜோடி நம்பர் ஒன்று இருக்கு இல்லையா, அதில் சீசன் ஃபைவ்ல டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. உங்களில் யார் அடுத்த பிரபுதேவா ஷோலையுமே அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே பாப்புலர் டான்சர்ஸ். அது மூலமாக தான் லவ் வந்து இப்போ மேரேஜில் முடிஞ்சிருக்கு. இந்த அழகான கப்புளுக்குமே நம்ம சார்பாக மனமார்ந்த திருமண வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.